வணக்கம் தோழர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி மஹேந்திரா ஜீட்டோ ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு மாடல் வண்டிங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. எஃப்சி ரெண்டு வருஷம் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குதுங்க. எல்லா டயரும் புது டயருங்க. புது தொட்டி, புது சைடாங்கிள் போட்ட வண்டிங்க இது. இந்த வண்டியோட விலை நாலரை லட்சம் நாலு லட்சம் நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்புங்க. வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் இருந்தால் இந்த வண்டி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டி டீசல் வண்டிங்க. ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டிக்கு லோன் வேணும்னாலும் லோன் வசதி செஞ்சு தரலாங்க. இந்த வண்டி இப்போ எங்கே இருக்குன்னா, சேலத்தில் பால் பண்ணை பக்கத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குதுங்க. இந்த வண்டியை பற்றின விவரம் தெரியணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டி மட்டும் இல்லாமல் டாடா ஏசி, பிக்கப்பு, தோஸ்து, ஆம்னி காரு, சுப்ரோ, ஜீட்டோ இந்த மாதிரி வண்டியெல்லாம் இங்கே இருக்குங்க. உங்களுக்கு தேவையான வண்டி வே உங்களுக்கு எந்த வண்டி வேணுமோ அதை பற்றின கால் பண்ணி கேளுங்க. அதை பற்றின விவரம் சொல்கிறோம். உங்களுக்கு தேவையான வண்டியை நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.